இளநீ குடிக்கிறோம். நல்லா இருக்கா எங்களை வீட்டு இளநீ?
நல்ல டேஸ்டா இருக்கு.
நல்ல டேஸ்ட். இந்த உரைப்பு போகணும்னா லவணி இதுக்கு கொட்டுவோம். ஆஸ்மி
தூள் காணாது.
அப்புறம் மஞ்சள் கலர்ல இருக்கு.
அது அப்படிதான். அது சுழவு என்ன காண இல்லை, இதுல காண தெரியல. நாங்க ஸ்பேஸ் நான் பார்க்க வந்த மாதிரி தெரியலையே உங்களெல்லாம் பார்த்தேன்.
நட்டாசா கூட நட்டாசாக்கம். ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கி எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நேற்று அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வந்து சுபேசனுக்கு இயலாத ஆக்சிடென்ட் பட்டு கை காலெல்லாம் காயம் இயலாது. ஆனால் வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் சாப்பாட்டாலையும் வந்து மருந்து மட்டும் இல்லை, சாப்பாட்டாலையும் வந்து குணப்படுத்தணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் விடியவே அப்பாவை க விடியன்னு சொன்னால் ஒரு ஒன்பது பத்து மணிக்கு போயிருப்பேன். அந்த மாட்டு இறைச்சி மற்ற வந்து மாட்டு ஈரல் எல்லாம் வந்து நல்ல உண்மையாக சத்தும் கூட தான் அது. அப்போ வாங்க விட்டுனாங்க. ஆனால் அப்பா வந்து போன டைம்ல வந்து இல்லையா. அப்போ ஒரு நேரத்துக்கு போனோம், அதாவது வந்து எட்டு மணி எட்டரைக்கெல்லாம் போனால் தான் வந்து மாட்டு ஈரல் எல்லாம் கிடைக்குமாம்னு சொல்லி இன்றைக்கு வந்து மாட்டு ஈரல் கிடைக்கல, அதாவது வந்து மாட்டு இறைச்சியாக வாங்கி கொண்டு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன சமைச்சு இப்போ கொடுக்க போறேன். அதே போல் வந்து சுபேஷனை பார்க்கறதுக்கு ஆட்கள் வந்திருக்கு விட்டு யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு லவணி வந்திருக்கிறா. அப்போ சமைச்சு கொடுக்கத்தானே வேணும். அதோட இன்றைக்கு சண்டே வேற ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து சமைப்போம். ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போய் நான் இப்போ என்னென்ன சமைக்க போறேன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் மாட்டு இறைச்சி வந்து எடுத்து வச்சிருக்கேன். மாட்டு இறைச்சியை வந்து நல்ல வடியாக வெட்டி கழுவி வச்சிருக்கேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளைக்கறிக்கு கோவா, மற்ற சொன்னால் வெங்காயம் தக்காளி பழ சம்பல், மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் மாட்டு இறைச்சிக்கு கொஞ்சம் உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கேன். மாட்டு இறைச்சிக்கு தான் தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகாய், மற்ற வந்து உள்ளி, மற்ற வந்து கருவேப்பிலை ரொம்ப போய் வெட்டிடணும். மற்ற வந்து ஒரு முட்டை என்னன்னு சொல்லி பார்த்தா அதோட வந்து பால் பால் வந்து கோவாக்கு வந்து பால் புளிஞ்சிருக்கேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சூட மீன் வாங்கி கழுவி வச்சிருக்கேன், வடியாக வெட்டி கழுவி வச்சிருக்கேன். ஓகே அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்தரிசி சோறு வழி அடுப்பில் நான் வந்து காய்ச்சி வச்சுட்டேன். அம்மா வந்து இல்லை, இன்றைக்கு அம்மா வந்து கிளீன் வச்சு போயிட்டேன். சொன்னால் நேற்று விச்சி ஆட பிறந்த நாள், விதுசி ஆட பிறந்த நாள். அப்போ அங்கே போயிட்டு முன்னே தான் பெருவினோம். அப்போ நான் தான் எல்லா வேலையும் செஞ்சு மற்ற லவணியும் வந்து சேர்ந்து எல்லாம் செஞ்சு தந்து இப்போ லவணியாக வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்து இந்த காயங்கள் ரத்தங்கள் போனால் எல்லாம் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் முட்டை, மற்ற வந்து பால், மற்ற வந்து என்னது தானியங்கள், இந்த கடலை கவுப்பி அதுகளெல்லாம் கொடுத்தா நல்ல சத்தம். அப்போ நாங்கள் என்ன செய்ய விடியல வந்து கடலை அப்படியெல்லாம் அவிச்சு கொடுக்குறது. இப்போ வந்து ஒவ்வொரு நாளுமே சுவேசனுக்கு வந்து முட்டையும் நாங்கள் அவிச்சு கொடுக்கணும். ஓகே இப்போ வந்து சமைப்போம். முதல்ல என்னத்தை வைப்போம் வந்து நாங்கள் வெள்ளைக்கறியை முதல்ல வந்து வைப்போம். ஓகே இப்போ வந்து நாங்கள் கோவா வெள்ளைக்கறியை வந்து வைப்போம். அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா வந்து சட்டிக்க போடும். எல்லாமே கழுவி வெட்டி வச்சிருக்கிறேன்.
ஓகே, இதை வந்து நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் இந்த ரெண்டாவது பாலில் வந்து அவிய விட போகிறேன். அதே போல் வந்து பச்சை மிளகாய்,
அது பச்சை மிளகாய், வெங்காயம்.
சீ வெங்காயம் ரெண்டு மூணு உள்ளி, மற்ற வந்து பச்சை மிளகாய், ரெண்டு மூணு கருவேப்பிலை போட்டு இதை அவிய விடும். ஓகே, உப்பு போடையில பற்றியா மறந்து போகணும், கொஞ்சமாக உப்பு. ஓகே, அதோட வந்து தேவையான அளவு உப்பும் போட்டு அவிய விடலாம். ஓகே, ரெண்டாவது பால் விட்டுருக்குறேன். இது வந்து நல்லா அவியட்டும், மூடி விட்டுருவேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இறைச்சி கறியை வைப்போம். வாங்கோ. ஓகே வாங்க, இப்போ இறைச்சி கறி வைப்போம். அடுப்பு என்னன்னு அடுப்பில் வந்து சட்டியை வச்சுட்டேன். இப்போ வந்து நாங்கள் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கட்டும். ஓகே, சொன்னால் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபுல்லாக வந்து கொழுப்பு. சரி, அப்போ கொழுப்பை வந்து நான் முதல் போட மாட்டேன், வந்து நல்லா கறி கொதிச்சு வந்தோன்னே போட போகிறேன். இப்போ இதுக்கு வந்து உப்பு, மற்ற வந்து தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நல்லா பிரட்டுவோம். ஓகே, இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுவோம்.
நான் சொன்னேன்.
ஓகே, இப்போ வந்து இதுக்கு உப்பு போடுவோம், தேவையான அளவு உப்பு. அதே போல் தூள். ஓகே, ஹலோ, ஓகே, இது என்னது? நான் யார் வாங்கினேன்? யார் வாங்கினேன் எனக்கு?
அம்மா வாங்கி கொடுத்தது ஃப்ரிட்ஜில்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுவோம். இந்த உரைப்பு போகணும்னா லவணி லவணியை காட்டல என்ன வேணும். நாங்கள் லவணியை சத்தத்தை சத்தம் போட நிற்கிற தொண்டை அடைச்சிட்டா.
ம் ம்
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உப்பு எல்லாம் போட்டு பிரட்டி வச்சுட்டோம் தானே. இது இருக்கட்டும், வெங்காயம் மிளகா பால். ஓகே, இது வந்து நல்லா அவிஞ்சு வரட்டும். மற்ற வந்து பார்த்தீங்கன்னா இதோட வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுவோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் கொதிச்சுட்டு இப்போ பெருஞ்சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், அடுத்தது நல்லா வாங்கி சொல்லு, கருவேப்பிள்ளை,
கருவேப்பிலை, சாம்பார், வேறு என்ன,
உள்ளி
உள்ளி.
இடிச்சு வச்சிருக்க உள்ளி எல்லாம் போட்டு நல்லா தாளிப்போம். எங்களோட கோவா நல்லா அவிஞ்சு வந்து கொண்டு இப்போ வந்து நல்லா வெங்காயம் பச்சை மிளகா வதங்கி வந்து கொண்டிருக்கு. இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இந்த இறைச்சியை வந்து இதுக்கு கொட்டுவோம். அப்படியே கொஞ்சம் தண்ணியும் விட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு அவிய விடுவோம் நல்லா. ஓகே, இப்போ வந்து இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கோவாக்கு வந்து ரெண்டாவது பாலில் நல்லா அவிஞ்சு நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வருது. இப்போ இந்த இருக்கிற தண்ணி நல்லா வற்றி வரட்டும். முதல் பாலில் அப்படியே போட்டு எடுத்தால் சும்மா நல்ல டேஸ்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா ரெண்டாவது பால் வற்றி வந்துட்டு தானே. இப்போ முதல் பாலை எடுத்துட்டு வருவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் முதல் பாலை விடுவோம்.
இப்போ வந்து முதல் பால் விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நாங்கள் வந்து உரைக்குவோம். ஓகே, கொண்டிருக்கின்ற வேளையில் நாங்கள் இந்த மீனுக்கு வந்து நாங்கள் மஞ்சள் உப்பு தேய்க்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய வீட்டில் என்ன ஒரு கஷ்டம், இது என்ன ஒரு விருந்தாளி ஒன்று, அலையா விருந்தாளி ஒன்று வந்திருக்கிறேன். என்ன சொல்லுவா லவனி?
ம்
இல்லையா?
ம்
ஓகே, லவனி பக்கத்துலேருந்து களைச்சி களைச்சி கொண்டு காலெல்லாம் மூடி விட்டது. மஞ்சள் தூள் தூள் உப்பு
இதெல்லாம் பிரட்டுறது கஷ்டம். முள்ளு வேறு.
முள்ளேறிட்டோ கை கடு கடாண்டு கிடக்கும். மீன் முள்ளு கட்டுக்கும். அதில் பார்ப்போம். எங்களோட கோவா பால் கறி வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். ரெடி ஆகிட்டானே லவனிதா.
ம்
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா மீனை பொரிப்போம். ஓகே,
ம்
அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். உங்களோட பேன்லேயே கைப்பிடியும் முடிஞ்சிட்டு ஒன்று வாங்கணும் புதுசாக. சூடாகட்டும் நல்லா. இந்த நாங்கள் மூடி வச்சிருக்க மாட்டிறைச்சி வந்து நல்லா வெந்து வரட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி சூடாகிட்டு எண்ணெய் ஊற்றுவோம்.
ம்
ஓகே, இப்போ வந்து நாங்கள் எண்ணெய் கொச்சிட்டு மீனை போடுவோம்.
போதும் போதும்.
எல்லாம்
ஹெல்மெட் விட்டுட்டீங்களா?
ஹெல்மெட்டை விட்டுட்டேன். பாத்தியா, நீ ஹெல்மெட் கேட்டோன்னே அடுப்புக்கு விளங்கிட்டு.
கையுக்கு தான்.
ம் சரி பாப்போமா. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தானே. இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு தக்காளி பழம் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம் கொழுப்பு எல்லாத்தையும் போடுவோம்.
ம்
ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்? அப்படியே மேலாப்பா தக்காளி பழம், அப்படியே மேலாப்பா உருளைக்கிழங்கு, மேலாப்பா இந்த கொழுப்பு அப்படின்னு போட்டு
தூள் காணாது நீ.
ஓகே, இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கெல்லாம் டக்குண்டு அவிஞ்சிடும். அது வந்து நல்லா கொதிச்சு நல்லா அவிஞ்சு வந்தவொடனே நாங்கள் வந்து கறியை இறக்குவோம். இறைச்சி சரக்கு போட்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து மீன் பொரிச்சிட்டு மீனை வந்து எடுப்பேன். நல்லா பண்ணேன்
ம்
பார்த்தீங்களோ, உங்களுக்கு கூட மீன் பொரியலை. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து நாங்கள் தக்காளி பழ சம்பல் வந்து ரெடி பண்ணுவோம். எல்லாம் வெட்டி போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு வந்து தேவையான உப்பு, அதே போல் வந்து தேசி புளி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, அப்போ பாருங்க நல்லா கொதிச்சு வந்து இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்சு வர. எங்க வாங்க எங்க வாங்க எங்க விட்டுட்டு போனீங்க நீங்க? இது என்ன ம என்ன மண்டை,
சொல்லுங்க. அது அது காற்றுக்கு போக தெரியும்.
என்ன தலை இது? ஆ வந்தாச்சா?
காற்று
காணுமா நேரம்? நேற்று போயிட்டு
காணாத என்ன செய்யறேன்னு நாங்கள் வாரோம். நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு குறையில வாரோம். உங்களுக்கு தெரியும் வாரோம்.
ஏன் நீங்க கோயிலுக்கு போயிட்டு குறையில வாங்க, அப்படியே அவசரப்பட்டு கூப்பிடுறேன் உங்களை.
அப்படித்தான் அவசரப்பட்டு வர சொன்னது.
ம்
ம் லவணி களைச்சி போன லவணி
ம்
களைச்சி போனேன். இப்பதான் அம்மாக்கள் வந்திருக்குன்னா பாத்தீங்கன்னு சொன்னா இது நல்லா குழம்பு பாருங்க, குழம்பு கொதிச்சு நல்லா வந்துட்டு தானே.
ம்
இது இன்னும் கொஞ்சம் நல்லா வத்தி வரணும். நாங்கள் வந்து இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இறைச்சி சரக்க போடுவோம்.
இப்போ நேற்று அங்கே போனால் நான் இங்கே வந்தேன். அப்படி ஏ அம்மா எல்லாம் விட்டுட்டு போனீங்க? அம்மா எல்லாம் விட்டு எங்கே போனீங்க?
ஓகே, இடிச்சு வச்ச இறைச்சி சரக்கை போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு இன்னைக்கு லவணி எப்படி சாப்பிட போற, எப்படி சாப்பிட போற சொல்ல.
ம்
ஐயோ பிறக்கிறது மூக்கால ஊத்த போகுது அஸ்மிக்கு, அப்படி உரைப்பு.
சொல்ல மாட்டேன். எங்கே போய் சாப்பிடுவேன் சொல்ல மாட்டேன்.
லவணி இந்த உரைப்பு என்னன்னு சாப்பிட போறாய்? ஆ ஊ ஆ ஊ சாப்பிட போற, அப்படி இருக்க போகுது. அந்த அளவுக்கு உரைப்பா இருக்க போகுது. ஓகே, கொஞ்சம் மூடி வச்சுட்டு நாங்க வந்து இறக்குவோம். ஓகே,
என்ன செய்கிறீங்க?
நாங்கள் பின்ன தெரியுமா இப்போ சரியான வெக்க தானே.
பின்னுக்கு திரும்பி நின்று.
அப்போ
ம்
கொஞ்சமாக கூல் ட்ரிங்க்ஸ் கரைக்கலாம், அதை ஊற்றி கொடுப்பேன் பார்க்கலுக்கு. இந்த குடி நீ கொஞ்சம்
ம்
ம் ம்
பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா?
ம் கறியை பார்க்கலையா?
ஐயோ ஐயோ ஐயோ, கறி நிப்பாட்டும் ஏன்னு சொன்னா நல்லா கொதிச்சிட்டு சூப்பராக கறி வந்துட்டு. இங்கே பாத்தியா எல்லாம் ஓகே.
ம் ஆ ஊதான் இன்றைக்கு சரி.
இன்றைக்கு ஆகுதான் சாப்பிட காட்டுவோம் தானே, நல்லா சூப்பராக.
இன்றைக்கவே அப்படிதான் போகுது.
ஓகே, எல்லாமே ரெடி ஆயிட்டு நாங்கள் வந்து இப்போ முட்டையை வந்து அவிச்சு நாங்கள் உரிச்சிட்டோம்னு சொன்னா சரி.
ம்
அஸ்மி வந்திருக்கிறா. அஸ்மி வந்து இப்போ வருவான்னு நாங்கள் எதிர்பார்க்கல. இப்போ இன்னொரு முட்டையோட வைப்போம். என்ன
அது பெஸ்ட்டாக குளிச்சு முடிக்க பாப்போமா?
ஆஸ்மி ஆஸ்மி ஆஸ்மி.
எப்படி எப்படி?
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் முடிஞ்சுது. இப்போ வந்து லவணிக்கு வந்து சாப்பாடு போட்டு கொடுக்க போகிறேன். என்ன சொன்னால் லவணி வந்து விடிய சாப்பிடல. விடிய வந்து புட்டெல்லாம் அங்கே தான் லவணி வந்து சாப்பிடல. குத்தரிசி சோறு நல்லா அவிஞ்ச குத்தரிசி சோறு நல்லா அவிச்சிருக்கேன். ஓகே, நான் கறி வச்சா எப்படி இருக்குன்னு தெரியுதானே லவணி?
ம்
இப்போ லவணி எனக்கு தீர்த்து விடுவாள், நான் சாப்பிடு பார்ப்பேன். தக்காளி பழம், வெங்காய சம்பல், இங்கால
மீன் பொரியல்,
மீன்
பொரியல்,
பொரியல்.
புட்டு அவியல்.
ம்
ஓகே, அப்போ இங்கால இங்கால என்ன கோவாய் பால் கறி.
கோவாபால் கறி நல்லா வரேன் இருக்கும்.
இங்கால என்ன
அங்கால
எங்களோட எங்களுடைய ஊ ஆ மாட்டிறைச்சி கறி.
பார்க்கவே
எங்களுடைய ஊ ஆ மாட்டிறைச்சி ஊவாண்டு மண்டைக்கு
பூவாண்ட உடம்பாண்டுங்க
குழம்பு
எல்லாம். ஐயோ, பார்க்கவே உரைப்பு அப்படி தெரியுது.
இந்த உரைப்பு பார்த்தீங்களா சாப்பாடு? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட போகிறோம். லவணிக்கு தான் சாப்பாடு கொடுத்தா நைஸாக நான் தீத்தி விட சொல்லி கேட்க போகிறேன். சாப்பிட்டு பார்ப்போம் எங்களோட கறி எப்படி இருக்குன்னு. உரைப்பு கூடிட்டு தெரியுது லவணி அப்படின்னு சொன்னால் உரைப்பு கூட கூடியன்னு சொல்லி. இறைச்சி கறியெல்லாம் இப்படி ரெண்டு சாப்பிட வந்து ஒரு டேஸ்ட் ஒன்று வரும். நீ சாப்பிட சொல்லு.
அது நான் தான் சொல்லுவேன் எப்படி இருக்குன்னு.
நீ தான் சொல்லணும், நான் தான் நீ தான் சொல்லணும்.
அதோட
அது கொஞ்சம் நேரத்தால ஊவாதான் வந்து எனக்கு வருது.
இப்போ வந்தது.
கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒன்று வாய்க்கில்ல.
தக்காளி பழம் சாப்பிடுங்க.
எல்லாம் சாப்பிடும் மகளும் எல்லாம் கழுவில்லை, ஒன்றும் கழுவில்லை. நல்லா தான் இருக்கு சாப்பாடு. இருந்தானே சமையல் ஸ்பெஷல் என்ன நல்லபடியாக சமையல் பண்ணு.
ம் சாப்பாடு கடை ஒன்று போட போவாங்க பொழுது.
எல்லாம் கொஞ்சம் விலை கூட விற்பேன்
ம் ம் சரி, வெளிநாட்டுக்காரன் வாங்க எங்களோட கடைக்கு.
என்னன்னு சொன்னா ஒரு கடையிலும் இப்படி டேஸ்ட் வராது. எல்லாரும் நீ எனக்கு மட்டும் திட்டி கொடுக்க, நீ சாப்பிடு. ஆ நீ சாப்பிடு. ம் நான் நல்லா தான் இருக்கு சாப்பிட்டேன். இப்போ வீடியோ எடுத்துக்கொண்டு தான் லவணி வழியாக சாப்பிட மாட்டாள். லவணி வழியாக சாப்பிட அப்படின்னு சொன்னால் அடுத்தா வந்து சமைச்சிட்டேன். கொஞ்சம் லேட்டாக தான் சுபேசனுக்கு சாப்பாடு வந்து நாங்கள் கையால் தீத்தி விடுவோம். அஸ்மி அள்ளி சாப்பிடுவா, சுபேசனை தீத்தி விடுவோம்னு சொன்னால் கை ரெண்டு இப்படி மடக்கிறா தானே, இப்படி மடக்கிறா அள்ளி, அதனால அள்ளி தீத்தி விடணும்.
ம்
ஓகே, ம்
நன்றிங்க. என்ன என்ன சொல்லிட்டு இப்போ நீங்கள் செஞ்சு கொண்டிருக்கீங்க?
அது வாய் உழைப்பு படுது.
இறைச்சி கறிக்கு அப்படிதானே?
ம் ம் சாப்பிடு. சூப்பராக இருக்கு. அவளை சாப்பிட விடாமல் நான் பக்கத்துல இருந்து சாப்பிட்டு கொடுக்கணும். ஓகே, அடுத்து வந்து சுவேசனுக்கு சாப்பாடு போட்டு கொடுப்போம்.
கோல் பண்ணா வந்திருக்கீங்க.
சுவேசனை பார்க்கலாம் வழியில அம்மா வந்திருக்கா, தங்கச்சி முகம் மறைக்கிறா தங்கச்சி. வாங்க வாங்க உள்ளுக்க. லவணி இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கா. லவணியோட அம்மா வந்து சுவேசனை பார்க்க வந்திருக்கா. வந்தோடனே நாங்கள் வந்து கடைசி ட்ரிங்க்ஸ் கொடுத்துருக்குறோம், குடிக்கிறா.
குடிச்சிருக்கேன், நான் குடிக்கிறோம் சந்தோஷமா.
பாருங்க, ஆக்சிடென்டோட உடனே ஓடி வந்துட்டா பார்க்க. எங்களோட அம்மா என்ன செய்யறான்னு பாருங்க. இஞ்சால வந்த உடனே பிலாப்பழம் பட்டி கொடுக்க போறோம். நாங்களும் சாப்பிட்டு நிறைய நாள், அதனால பிலாப்பழம் பட்டுறோம்.
இந்த பிலாப்பழம் இப்போ முந்த நாள் விழுந்த பிலாப்பழம். ஆனா
இது இனிப்பா இனிப்பா என்ன
அது எங்களுக்கு தான் பலன் இருந்துரு போல.
அது எனக்கும் வந்து வந்தது எனக்கு நீங்க
மரம் இது?
நாங்க சாப்பிட கொண்டு எங்களுக்கு பலன் இருந்திருக்கு.
சொல்லலையே.
லவணி, நீ அவங்களோட அம்மா கண்டபடியா தான் நானே எடுத்தது.
இது காணை
அப்புறம் மஞ்சள் கலர்ல இருக்க முடியும்
அது அப்படிதான்.
சாப்பிடு சாப்பிடு.
அது சுளவு என்ன காண இல்லை, இதுல காண தெரியல.
சுலே.
இதான் முதல் பழம்.
ஆ
இந்த மரத்துல முதல் பழம். இது எங்கட கக்கரி முதலாளி வந்தார், தான் கொண்டு போறேன்ட்டு. அதான் நான் நேற்று கொ-
இனிப்பு
அதில் நான் குடிச்ச நன்றி தரலாம்.
பாதி பா அப்படி மூண்டா.
நன்றி. ஐஸ்கிரீம் அதுக்கு தான் வந்தோம்.
ஐஸ்கிரீம் தந்ததுக்கு வந்திருக்கிறானா இருக்கா யோசிச்சு பாருங்க. அப்ப இது என்ன கதையா இருக்கு அவனி?
ஐயோ
என்ன இது இல்லையா?
ஒரு ஐஸ்கிரீம் கொடுத்ததுக்கு வந்திருக்கிறான்.
வடிவா
வாங்க வசந்தி அக்கா, நீங்க ஆட்களை கணவன் நீங்க தள்ளி போயிட்டீங்க.
வெயில் ரெண்டும் பார்க்காம உங்களோட பார்க்கறதுக்கு வாங்க.
மகன் அங்கே ஸ்வேதனா பார்க்க வந்த மாதிரி தெரியலையே உங்களெல்லாம் பார்த்தா. வல்ல சந்தோஷமா சாப்பிட்டு கொண்டிருக்கீங்க.
அவரை பார்த்துட்டோம், இங்கே வந்து சாப்பிட்றோம்.
அவர் என்ன நடுக பார்த்து கொண்டாரு.
பட்டாதானே சரியில்லை. வெயில் ரெண்டும் பார்க்காம அங்கேருந்து வந்திருக்கேன், கிளிநொச்சியிலேருந்து.
அதான் பேர். அதுவும் அந்த காட்டு ரோட்டுக்குள்ளால வந்திருக்கிறா.
ஆ சுட்டு ஓட்டுவான் ரோட்டுக்காக வந்து
அப்ப நாங்களாம் என்ன புது ரோட்டில் வரலாம்.
ஏ நீங்க வந்த இதால, அவ வந்த கொக்காவிலால ஜானக்காலால.
நல்லா
அவனு சாப்பிடல தானே.
நான் எனக்கு செஞ்சு காஞ்சி தருவேன்.
லவணி நீ சா
அவாக்கு நான் சோறு தீத்தி விட்டேன். நான் அதில் எனக்கு
அவன் சாப்பிட மாட்டான்.
நீ பரவாயில்ல பெரிய இத கேட்கற சோறு
ஆஞ்சா ஆஞ்சாஞ்சி தருவா, நான் சாப்பிடுவேன்.
எப்படி இருக்கண்டி?
அங்கால சோத்தை கொடுத்துட்டு வந்துட்டு பெரிய இடியா இருக்க முடியும்.
ஆனா இதையும் விட அந்த பழம் நல்ல இனிப்பு.
அங்கால பிள்ளைகளுக்கு சோறை கொடுத்துட்டு வந்துட்டா இப்போ
டேஸ்ட் இல்லாட்டியும் அன்போடு தந்தால் அது ஒரு பெரிய அன்பு தான்.
ஐயோ அம்மா,
விழாப்பாட்டை நாங்கள்
லவணிய மாதிரி கேட்கக்கூடாது. நான் எங்கடா லவணிக்கு இந்த கதையெல்லாம் வந்து பார்த்தேன். அம்மாட்ட இருந்தா வந்திருக்கான்.
சரி இல்லாட்டியும் அன்போடு தந்தாலும் அது ஒரு பெரிய அன்பு தான்.
நல்லா இருக்கா?
காசு பணம் முக்கியம் இல்லை, அன்போடு அன்பு தான் முக்கியம்.
அதே
டீ ஷர்ட் போட்டுட்டு வந்திருக்காங்க.
உண்மைதான், காசு பணம் முக்கியம் இல்ல, அன்பு தான் முக்கியம்.
டீ ஷர்ட் இப்போ வீதியாக இருக்கு.
வந்து என்ன பின்ன நாளை தானே போறீங்க?
சரி, நாளைக்கு மடி வேண்டாம், இரவு சாப்பிட்டு பிரியாணியை சமைச்சு சாப்பிட்டு நாளை விடிய போ.
என்ன பிரியாணி வேணும் உங்களுக்கு?
மட்டன் பிரியாணி தான் சாப்பிடணுமா இருக்குது. என்ன சார்
மட்டனா மடி நாங்க போவோம். அப்புறமா
தொதல் குண்டோணம் தானே
அப்போ ஆடை விட்டு பட்டிக்கை பிடிச்சிட்டு வந்தீங்க எனக்கு.
காணும்.
இதுக்கு ஆனா அந்த
இப்ப என்ன சாப்பிட்டது?
நான் இப்பதான் சாப்பிட்டேன்.
நீங்கள் என்னென்ன முதல் சாப்பிடுவீங்க எல்லாரும் போட்டு கேட்குற சரிக்கா நீங்கள் செய்கிறது
ஆ நீங்க என்னன்னு போனீங்க அங்க
நீங்க எங்க போயிருந்தீங்க?
எங்க?
சொல்லிட்டு வந்தீங்க?
நீங்க லாத்தா போயிட்டு வந்தீங்கல்ல?
ஆ இது எங்கேயே போனாலும் நான் லாத்த போனேன்.
இல்ல இல்ல இல்ல, அப்புறம் நான் அம்மா
நீங்க லாத்தா போயிட்டு வந்தீங்கல்ல? ஐடியா பாத்தியோ, எல்லாத்தையும் சேர்த்து ஒரே நாளுக்கு வர்றது. அப்ப நாங்களும் அப்படித்தான் செய்வோம். லவணி உண்ட பிறந்த நாளுக்கு வர மாட்டோம்.
எங்க அங்கே அப்புறம் நான் செய்றேன். நான் இங்கே தான் செய்வேன். என்ன
அது சரி.
வீடு இதுதான் என்ன அங்கதான் அங்கதான் நடமாடுது.
சாப்பிடணும் குயில்.
ஆ சரிக்கா,
ஏ உங்களோட விட குயில் மட்டும் தான் பக்கப்படுறது.
என்ன பேரே குயிலா பாக்குறேன்.
அவளை இப்ப எடுப்பான். வெக்கப்படுவியாடி?
பிறந்து வளர்ந்த பிள்ளைகள் ஆனவழினால் அவருக்கு Tamil பேர்.
ஆனபடினால் நாங்களும் நாங்கள் தமிழில் தான் இனி கதைப்போம்.
வெட்டு தான் கட்டுங்களே. வெட்டு சின்ன சின்ன வெட்டு தான்.
நீ கதைப்போம்.
லவணி, நீங்களும் இனி தமிழில் மட்டும்தான் கதைக்க வேண்டும்.
என்றால் தமிழாக்கம்.
சிங்களம் கலந்து வார மாதிரி கிடக்கு.
நீங்க கொழும்பில் பிறந்தாலும் சிங்களத்தில் கதைக்க கூடாது.
எழுமுங்க எழுமுங்க பிள்ளை
நீங்க எப்படி தெரியுமா சொல்லணும்? நீங்க காணும் காணும்னு சொன்னாலும் இல்ல என்ன நாங்க தரணும், அப்ப நீங்க வாங்கணும்.
சாப்பிடுங்க.
காணுங்காலும் Tamil
இல்ல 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 இல்ல
அது சொல்லுங்க வார்த்தை.
நல்ல வடிவா நடிக்குது ரெண்டும்.
நாங்களும் அப்படித்தான் சொல்லுவோம். காரணம்னா நீங்க
காணும்னு நீங்க வரணும்.
அந்த வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த எங்களுடைய அப்பா வார
உங்களை
அப்பா அம்மா
அப்ப அந்த கோப்பையில எடுத்து கொடுக்குறியாமா?
பார்க்க யாரும் வந்திருக்கணும்.
மேல மாமியாரை கேட்டுக்காங்க கோப்பை கோப்பை மேல அடிக்கிறீங்க.
யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
நாங்கள் பழைய ஆக்கள்லாம் பிரச்சனை இல்லை. பழையிலேருந்து தான் வந்து நாங்கள் பிரச்சனை இல்லை, புது ஆக்கள் இல்லை.
பழைய என்ன பழைய ஆக்கலாம் பழைய இருந்தா
ஆமா. முன்ன பின்ன அப்பா நீங்க முன்ன பின்ன கண்டதில்ல யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
சுடா கூடாது. பழம் எப்படி இனிப்பு?
அப்படி. ஆனா அந்த பழத்தோட டேஸ்ட் இல்ல.
பழ இனிப்பு தான்.
ஆ?
ரெண்டு ரெண்டு இப்படி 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 வட்டி தாரா.
ஆமா என்ன
இருக்காட்டு பாரு.
இதை காணும் தான் சாப்பிடு.
இல்ல இந்த கிடாக்கு சாப்பிடுங்க.
எங்க போயிட்டாங்க?
ஐயோ உங்களோட அன்புக்கு அளவே இல்லை. ரெண்டு பேர்ட்டு அடிச்சு திறத்த போறேன் இன்றைக்கு.
சொன்னா நாங்கள் இளநி வெட்டி கொடுக்கலாம். இப்ப லவனிட அம்மாக்கும் லவனி தங்கச்சிக்கும் லவனி தங்கச்சி முகத்தை காட்ட மாட்டா. லவனிட அம்மா காட்டு.
லவனி
பாத்தியா இளநி குடிக்கிறா.
இளநீ குடிக்கிறான்.
நல்லா இருக்கா எங்களை வீட்டு இளநி?
நல்ல டேஸ்டா இருக்கு.
நல்ல டேஸ்டா இருக்கு.
உண்மையில நல்ல இனிப்பு.
உண்மையா இளநிப்பா?
சத்தியமா பொய்க்கு சொல்ல நல்ல இனிப்பு.
அப்பா பண்டைக்கு எங்களுக்கு வெட்டி தந்தது என்ன சதி செய்யறீங்க எங்களுக்கெல்லாம்
அதுவும் இனிப்பு தான்.
மற்றபடி இருக்கு.
உண்மையா சொல்லுவாங்க.
உண்மையா நல்ல இனிப்பு.
இப்ப
இதெல்லாம் மறக்க இயலாது.
இனிப்பா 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 இருக்கா?
ஆமாம்மா. எனக்கு
அப்ப இதை குடிச்சிட்டா வீடு போக மட்டும் இருக்கும் வயிற்றுக்குள்ள தம் கட்டி கொண்டு இருக்கும்.
ம்
சாப்பிடலையோ?
சாப்பிடல அவையில அங்க சாப்பிட்டு வந்துட்டுமா வீட்டை.
எந்தடி நான் தான்.
நீங்களா?
ஓ, எனக்கு தான் தேவை.
ஏ ஆ நல்லா இருக்கா வழுக்கல்?
வெட்டி சாப்பிட்றோம். மறக்க நல்ல கத்தி, நல்ல கத்தி வச்சுருக்கு.
வெட்டுகள் எல்லாம் பார்த்து இளநீ கடை தான் வச்சிருந்தவர் அப்பா. இளநீ கடை வச்சிருக்கேன் வச்சிருந்தவர் வச்சிருப்பேன் தானே. என்னப்பா
கத்தி கொஞ்சம் கூறான கத்தி தானே.
ம் அது நல்ல கத்தி.
இதுக்குள்ள இல்லைன்னு இருக்காதா?
இருக்கு இளநீ குடிங்க.
இதுக்குள்ள வழுக்கல் இருக்கா?
இருக்கு இருக்கும் இளநீயை குடிங்க. மழைகள் வெட்டித்தெல்லாம்
இந்தாங்க இந்தாங்க,
வெட்டுங்க வெட்டுங்க, அது வெட்டுங்க.
அது கொஞ்சம் சின்னதாக
இதுதான் கரண்டி. தெரியலையா உங்களுக்கு?
இதுதான் சொல்லுவேன். கடையில வேலை செஞ்ச கடை கேட்கணும்.
கடையில வேலை செஞ்ச ஆக்கெல்லாம் அங்க தெரியாதா உங்களுக்கு?
நல்ல வழுக்கல் பாருங்க, பதமான வழுக்கல். பாருங்க வழுக்கல் இதுதான் சாப்பிடுவாங்க.
இது பதமான வழுக்கல் இல்லையா? இது தேங்காய்.
ஓ இல்லை, இது நல்லா இருக்கு. இதுதான் நல்ல இது கணக்கான வழுக்கல்.
கொஞ்சம் விடுங்க வாங்க.
ம் ம்
வலிக்கிறோம் வலிக்கிறோம்ன்ட்டு அடுத்த இளநீ அடுத்த என்ன
சடாவில் இழுத்துருங்க.
ஆ
வலிக்கிறோம் வலிக்கிறோம்ன்ட்டு ஒன்று ஒன்றா குடிச்சு நிற்கிறான்.
அப்ப இதை நின்று சாப்பிட்டு பண்ணுங்க. இதை சாப்பாடு
ஜானையில் உங்களோட ஏரியாக்கள் இல்லாடி நான் நின்றுட்டு போயிருப்பேன்.
இல்லையம்மா
சரிங்க,
என்ன இல்லை
இல்லை நீ
குடிச்சிட்டாள் அதால சொல்கிறேன் இல்லையா.
இங்கே
எந்த எங்கட வழக்கில் பார்த்தீங்களா எப்படி பதமா
கரண்டி
குடிங்க குடிங்க.
கரண்ட் பட்டி தான் பிள்ளைக்கு.
சுயசனா
அப்பா விட்ட போறேன். அதுக்கு இளநீ தாக்கல
ம்.
சுயசனா கொண்டு கொடுத்துட்டு வாங்க.
ம்
நட்டாசாந்திரு கூடாண்டி நட்டாசாக்கம் கலாச்சி விடுற
பாவம் தானே.
அது ஒரு கட்டத்துக்கு பிறகு வருது இல்லை. இதால
பாய், கொண்டு போகிறோம்.
கவனங்க.
பாய், போயிட்டு வரோம். வந்தது எல்லாரும் சந்தோஷம் தானே.
நீ உன்னை இழுத்து கொண்டு போறதுக்கு வந்து வா.
ஓ லவணியை கூட்டிட்டு போகிறோம்.
வேலையும் தானே படிக்க நான் போ போயிட்டு பிறகு வேற அடுத்த கிழமை.
ஓகே
போயிட்டு வரோம் அம்மா, எல்லாரும் பாய்.
பாய்.
நன்றி. வந்து பார்த்துட்டு போறோம் ஆக்சிடென்ட் பட்டாக்களை எல்லாரும். ஏ லவணி, இந்த முகத்தை நான் காட்ட மாட்டேன்னு சொல்லி சொல்லி கடைசியா காட்ட வச்சுட்டாளேன்னு.
போயிட்டு வரேன்டா.
பாய், கவனா போயிட்டு அடிங்க. என்ன bye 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 bye
பிறந்த நாளை வந்தா வரோம். பாய். பாய்.
bye bye.
அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க.
ஓ ஆ அப்பா நித்துரு.
அவர் இப்ப படுத்துட்டாரு.
ஓ பாய்.